கூல்ரிங்ஸ் பாட்டுல வைக்க மாட்டேங்க வச்சா பாத்தீங்களா ஒரே ஒரு விளம்பரம் தர்பூசில ஊசி போடுறாங்க சிவப்பு கலர் ஆயிருது அய்யோ ஐயோ அது வசம் சாப்பிடாதீங்க நோய் வந்துருங்க சொன்னது யாரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் சொன்னா வீடியோவெல்லாம் எடுத்து போட்டாங்க மீடியாவெல்லாம் போட்டாங்க எல்லா பேப்பர்லயும் வந்துச்சு போச்சா பாஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு தர்பூசி மூன்று ரூபாய்க்கு வந்துருச்சு வாங்க ஆளு ஆளுங்க இது எவ்வளவு பெரிய பொய் இதைய பத்தி யாராச்சும் ஒரு நடிகரை பேசிருக்காங்களா அமைச்சர்கள் பேசியிருக்காங்களா ஒருத்தன் பேசல ஏன் பேச ஏற்கனவே நம்ம நாட்டுல சத்தான தண்ணியை நம்மள பாட்டல் தண்ணி தான் பாதுகாப்பானதுன்னு சொல்லி குடிக்க வச்சு இன்னைக்கு எலும்பு சதைவு நோய்க்கு ஆளாக்கிட்டாங்க இரண்டாவது சத்தான நிலக்கடல் அதான் மல்லாட்டை இதை சாப்பிட்டு இருந்த நம்மள ஐயோ அதை சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து டாக்டர் சொன்னாங்க உடனே நம்ம வெளிநாட்டு பாம்பாயிலுக்கு வந்துட்டு இப்ப பாம்பாயுக்கு நம்ம வாழ்க்கையில் பாடிட்டு இருக்கிறோம் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துக்கிட்டு இருக்கிறோம் அடுத்தது பாத்தீங்கன்னா தரமான உணவு நம்ம உணவு குடிச்சிட்டு இருந்தோம் உலகத்துல எந்த நாட்டுலயுமே கல்லுக்கு தடை இல்லைங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது வெளிநாட்டு சாறை அல்பய போயிட்டே இருக்கிறோம் உலகத்திலேயே சத்தான தரமான உணவு இது தாய்ப்பாலுக்கு அப்புறம் மாட்டுப்பால் சொல்றோம் அந்த மாட்டுப்பால் நாட்டு மாட்டுப்பாலை குடிச்சு நல்லா இருந்தோம் இன்னைக்கு என்னாச்சு ஜெர்சி மாட்டுப்பாலை கொண்டு வந்து எல்லாம் சக்கர நோயாளி ஆகிட்டோம் இந்த மாதிரி தாங்க இந்த வெயிலுக்கு தரமான உணவு எதிர்காட்டை நம்மளை காப்பாற்றுறது தர்பூசணி தான் இந்த தர்பூசணிங்கிறக்காக தான் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க அப்ப தர்பூசணி தரமானது தர்பூசணி சத்தானது அப்படின்னு யாரும் பேச மாட்டா எந்த நடிகரும் வந்து பேச மாட்டா எந்த அரசியலும் பேச நமக்கான அரசியலை நம்ம தான் பேசணும் உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் பாத்தீங்கன்னா உணவு அரசியல் தான் உணவு வணிகம் தான் மிகப்பெரிய பெருசு அப்ப எங்க வியாபார பரிசா இருக்கோ எங்க வருமான பரிசா இருக்கோ அங்கதான் எல்லாரும் வருமா நம்மட்டு இருக்கிற வியாபாரத்துக்கு பிள்ளைங்க கார்பரேட் கம்பெனியோட வியாபாரம் மாத்திரக்கு வருவான் எனவே தர்பூசணி தான் சத்தானது தர்பூசணி தான் தரமானது அது நம்ம நாட்டு உணவுப் பொருள் இந்த கார்பரேட் கம்பெனிக்கு யாரும் கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறான் எனவே எல்லா மக்களும் தர்பூசணி ஒண்ணுக்கு போதா ரெண்ட வாங்குங்க நால வாங்குங்க தினசரி குழந்தைகளுக்கு கொடுங்க இந்த வெயிலுக்கு உடம்புக்கு நல்லது அனைத்து சத்துக்களும் இருந்தது எந்த காலத்தையும் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஊசியெல்லாம் போட்டு தர்பூசணி மாத்திர முடியாது ஏன் வெள்ள பூசணி இருக்கு பாத்தீங்களா அதுவும் நம்ம பூசணிக்காய் கொடும்தான் அதுல எடுத்து ஒரு ஊசி போட்டு பாருங்க சாய்த்து பாருங்க மேல மட்டும்தான் கலர் மாறும் உள்ள கலர் மாற மாறாது இந்த உண்மை கூட தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம் அய்யோ தர்பூசணி வேண்டாம் குழந்தைங்க வயிறு கட்டு போயிடும் சொல்றோம் ஆனா என்ன வாங்கி கொடுக்குறோம் என்ன இருக்கு வெறும் தண்ணிங்க நம்ம தண்ணி வெறும் சாய பவுடர் சக்கரை தண்ணி இதை வச்சுட்டு நடிகர் விளம்பரத்துக்கு நம்ம என்ன பண்ணிட்டு நோயால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்க எனவே தர்பூசணி சாப்பிடுங்க தர்பூசணி தரமானது உடம்புக்கு நல்லது இந்த வெயிலுக்கு இதை இந்த சிறப்பான உணவு எதுவுமே கிடையாது இந்த வீடியோவெல்லாம் யாரு நீங்க பாத்துட்டு போய் கடந்து போக கூடாது எல்லாரும் கணப்புங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க நமக்காக யாரும் பேச மாட்டாங்க நம்ம தான் பேசணும்